கல்வி கண் திறந்தவரை போற்றும் வகையில் அவரது பெயரில் மதுரையில் இயங்கி வரும் பல்கலைக்கழகம் எப்போது மூடப்பட்டு விடுமோ என ஆசிரியர்களும் பணியாளர்களும் அச்சத்துக்கு உள்ளாகியுள்ளனர். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தலைவிரித்தாடும் நிதி முறைகேடுகள், தகுதியற்ற பணி நியமனங்களுடன் தற்போது நிதி நெருக்கடியும் தற்போது சேர்ந்து இருப்பதால் இந்த அச்சம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் விவரம் அறிந்தவர்கள். கடந்த சில ஆண்டுகளாக பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்கள் நியமனமே பெரும் பிரச்சனையாக உள்ளது. ஒருவர் பின் ஒருவராக பல புகார்கள் மற்றும் முறைகேடுகளால் மாற்றப்பட்ட நிலையில் இறுதியாக வந்த துணைவேந்தர் குமார் நிதி நெருக்கடி மற்றும் பல்கலைக்கழகத்தில் இருக்கும் பிரச்சனைகளை பார்த்து கடந்த ஏப்ரலில் ஆளை விடுங்கள் என தலை தெறிக்க ஓடிவிட்டதாக கூறுகிறார்கள் பல்கலைக்கழகத்தினர். அன்று முதல் பொறுப்பு பதிவாளர் நிர்வாகத்தில் இயங்கி வரும் பல்கலைக்கழகத்திற்கு தணிக்கை தடைகளை காரணம் காட்டி திமுக அரசு நிதியை வழங்க மறுத்து வருவதால் தற்போது பெரும் நெருக்கடி எழுந்துள்ளது. குழு அமைத்து தவறுகளை அறிந்து நடவடிக்கை எடுக்காமல் அரசு நிதியை விடுவிக்க மறுப்பதால் அங்கு பணியாற்றும் ஊழியர்கள், ஆசிரியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் பெற முடியாமல் தவிக்கின்றனர். மேலும் நூற்றுக்கணக்கான ஆய்வாளர்களின் PhD முடிவுகள் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதுடன் பட்டமளிப்பு நிகழ்ச்சிகளும் நடத்துவது தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. விதிமீறிய பதவி உயர்வுகள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகளால் நிதி நிலைமை மோசமாகிவிட்டதாக கவலை தெரிவிக்கும் பல்கலைக்கழகத்தினர் உலக அளவில் புகழ்பெற்ற மதுரையின் அடையாளங்களுள் ஒன்றான பல்கலைக்கழகத்தை காப்பாற்ற அரசு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். கல்வியில் சிறந்த Tamil Nadu என திரைப்பட நடிகர்களை வைத்து விளம்பரம் தேடிக்கொண்ட ஸ்டாலின் அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் சார்பில் பல்கலைக்கழகத்தில் ஊதியம் வழங்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது எனவும் கூறப்பட்டுள்ளது. விளம்பரங்களுக்கும் பொய் தகவல்களை பரப்பவும் கோடிக்கணக்கில் செலவு செய்யும் ஸ்டாலின் அரசு காமராஜர் பல்கலைக்கழகத்தை காப்பாற்றுமா அல்லது இழுத்து மூடுமா?